அனைவருக்கும் வணக்கம். இரு கை கூப்பி கடவுளை வணங்குவதை விட ஒரு கை நீட்டி உதவி செய், இரு கை வணங்கும் உன்னை கடவுளாக என்று கூறி இன்றைய வகுப்பில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிற இந்து திருமண சட்டம் 1955, Hindu Marriage Act 1955 பார்க்க போகிறோம். இதற்கு முன்னதாக நாம் பார்த்த என்னென்ன பிரிவுகள் என்பதை what is what இப்படி தான் படிக்கணும். ரீகால் இது வரைக்கும் படிச்சோம்னா அதுக்கு முன்னால் இருக்கிறது நினைவு இருக்குதா இல்லையா என்பதற்காக ஒரு ரீகால் பார்ப்போம். Section 1 STC short title and commencement எப்போது, 2வில் வந்து அப்ளிகேஷன் ஆஃப் the act, இந்த சட்டமானது எந்தெந்த பகுதிக்கு பொருந்தும் என்பதை பற்றி. செக்ஷன் 3யில் டிஃபைனிங் வரையறை என்ன என்பதை பற்றி பார்த்தோம். செக்ஷன் 4ல் ஓவர் ரைடிங் எஃபெக்ட் பார்த்தோம். 5ல் என்ன conditions for valid Hindu marriage, Hindu திருமண சட்டம் என்றால் அது என்னென்ன நிபந்தனைகள் பெற்றிருக்க வேண்டும் சட்டப்படியான திருமணம் என்றால் என்பதை பார்த்தோம். 6ல் ஒமிட்டடு, 7ல் வந்து செரமனிஸ், இந்து திருமணம் என்றால் என்ன சம்பிரதாய சடங்குகள் படி நடக்க வேண்டும் என்பதை பார்த்தோம். 7A பார்த்தீங்கன்னா சீர்திருத்தம் மற்றும் சுய மரியாதை திருமணம் என்பதை பற்றி பார்த்தோம். 8ல் பதிவு செய்ய வேண்டுமா வேண்டாமா ரிஜிஸ்ட்ரேஷன் பற்றி பார்த்தோம். 9ல் ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ், என்ன பண்ணோம், இருவரும் சேர்ந்து வாழ வேண்டும் என்பதற்காக கணவனும் மனைவியும் மனு தாக்கல் செய்தல். 10ல் ஜுடிஷியல் செப்பரேஷன், நீதிமுறையில் நாங்கள் பிரிந்து வாழ வேண்டும் என்பதற்காக மனு தாக்கல் செய்தல். 11ல் இது திருமணமே செல்லாதுங்க, என்னை ஏமாற்றி திருமணம் செய்தால் அல்லது இது உறவுமுறை செல்லி ஏதாவது வாய்ட் மேரேஜ் பற்றி. 12ல் வாய்டபிள், இது தவிர்த்தகு திருமணம், அதற்காக 12ல் பெட்டிஷன் போடலாம். 13ல் பார்த்தீங்கன்னா எந்தெந்த கிரவுண்டின் அடிப்படையில் விவாகரத்து கேட்கலாம் கணவன் மனைவி என்பது. பிறகு 13ல் சப்செக்ட் 2ல் மனைவி மாத்திரமே அந்த கிரவுண்டு, வேற யாரும் போட முடியாது என்பதை சொல்லுதான் 13 சப்ஸ்டியூஷன் 2. அப்புறம் 13Aவில் alternative relief for divorce proceeding, இந்த பரிகாரம், அதாவது விவாகரத்துக்கு வேறு என்ன பரிகாரம் அந்த நடைமுறைகள் நடவடிக்கைகள் இருக்கின்றது என்பதை பார்த்தோம். ஒரு 13Bயில் மியூச்சுவல் கன்சென்ட், இரண்டு பேரும் பார்க்குறாங்க, நீ ஒத்து வராதுங்க நம்ம இனிமேல் வாழறதுக்கு, பரஸ்பரமாக பிரிந்து செல்ல வேண்டும் என்றால் 13Bயில் நம்ம பெட்டிஷன் போடுவதை பற்றி பார்த்தோம். 14ன்னா no petition within a year from the date of marriage, திருமணம் நடைபெற்ற அந்த தேதியிலிருந்து ஓராண்டுக்குள்ளாக விவாகரத்து மனு தாக்கல் செய்ய முடியாது என்பதை 14ல் பார்த்தோம். 15ல் விவாகரத்து ஆயிடுச்சுங்க, நாங்கள் எப்போ திருமணம் செய்து கொள்ளலாம் என்பதை பார்த்தோம். அப்புறம் 16ல் வந்து பார்த்தோம் legality of the legitimacy of Children born out of void and void marriage, அதாவது திருமணம் ஆச்சு, குழந்தை பிறந்தது, ஆனால் அவங்க திருமணம் செல்லாது என்று அறிவித்துவிட்டால் அந்த குழந்தையினுடைய சட்டப்படியான நிலை என்ன என்பதை பற்றி பார்த்தோம். பிறகு 17ல் punishment for bigamy 494, 495, new Lana 82 subsection 1 and subsection 2ல் பார்த்தோம். பிறகு 18ல் வந்து certain condition, contravention of certain conditions section 5ல் class அதெல்லாம் பார்த்தோம் நம்ம. பிறகு 19ல் பார்த்தோன்னா ஜூரிஸ்டிக்ஷன்ஸ், எந்த நீதிமன்றத்தில் இந்த இந்து திருமண சட்டத்தினுடைய இந்த வழக்குகளை தாக்கல் செய்ய வேண்டும் என்று பார்த்தோம். 20ல் பார்த்தீங்கன்னா அந்த மனு தாக்கல் செய்யப்படுகின்ற போது அந்த மனுவில் என்னென்ன அடங்கியிருக்க வேண்டும் மற்றும் வெரிஃபிகேஷன் என்ன என்பதை பற்றி பார்த்தோம். 21ல் CPC 1908 படிதான் இந்த நடைமுறைகள் எல்லாம் நாம் செய்ய வேண்டும் என்பதை பார்த்தோம். பிறகு 21Aவில் டிரான்ஸ்ஃபர் த கேசஸ், ஒரு வழக்கு தாக்கல் செய்கிற நீதிமன்றத்தில் பிறகு எந்தெந்த நீதிமன்றத்துக்கு அதை மாற்றம் செய்யலாம் என்பதை பார்த்தோம். 21Bயில் special provision for trial and disposal of the கேஸை பார்த்தோம். 21C என்ன? சி வந்து என்னன்னா டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ். 22 என்ன சொல்கிறது என்று சொன்னால், இந்த குடும்ப நல வழக்குகளை ரகசிய அறையில் நடத்தப்படுதல் வேண்டும், அதே போன்று அவ்வாறு நடைபெறுவதை அச்சிடுதலோ வெளியிடுதல் கூடாது என்று சொல்கின்றது. Section 23 decree in proceedings, நடைமுறைகளில் தீர்ப்பாணை என்ன என்பது பற்றி கூறுகின்றது. 23A, அதாவது ரெஸ்பாண்டன்ட் இருக்கார்ல, எதிர் மனுதாரர், அவர் மனு செய்யாமலேயே பெட்டிஷனர் போட்ட மனுவிலேயே கவுண்டர் கிளைம் போட்டு அவருக்கான பரிகாரம் பெறலாம்னு பார்த்தோம். செக்ஷன் 24 நீதிமன்றத்தில் இந்த இந்து திருமண சட்டம் 1955 படி வழக்கு வந்து நிலுவையில் இருக்கின்ற போது அதற்கான மெயின்டெனன்ஸ் மற்றும் அந்த நீதிமன்ற நடவடிக்கையினுடைய செலவு தொகைகளை பெறுதல் பற்றி கூறுகின்றது. பிறகு அதற்கான ரிலேட்டட் இம்பார்ட்டன்ட் கேஸ் லாஸ் ஒரு 7 கேஸ் லாஸ் பார்த்தோம். இன்று என்ன பார்க்க போறோம்னு சொன்னால் section 25 of Hindu Marriage Act 1955 என்ன சொல்லுது? பர்மனன்ட் அலிமனி அண்ட் மெயின்டெனன்ஸ், நிரந்தரமான ஒரு பராமரிப்பு செலவு கொடுத்துரு, அதே மாதிரி மற்றும் பராமரிப்பு செலவை கொடுத்து விட வேண்டும் என்று சொல்வதுதான் இந்த 25. இது என்னன்னு பார்த்துருவோம். சப்செக்ஷன் 1, மொத்தம் சப்செக்ஷன் 1 2 3 இருக்கு. ஃபர்ஸ்ட் what is subsection 1 பார்த்துருவோம். Any court exercising jurisdiction under this act may, அதாவது இப்போ நீதிமன்றம், இந்த நீதிமன்றம் இருக்குதுன்னு சொன்னால், இந்த நீதிமன்றம் உதாரணத்துக்கு திருவள்ளூர் ஃபேமிலி கோர்ட் என்றால் அந்த நீதிமன்றத்தோட ஜூரிஸ்டிக்ஷன் என்ன, அதிகார வரம்பு என்ன? இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து நீதிமன்றத்துடைய ஜூரிஸ்டிக்ஷன் இருக்குல்ல, இந்த திருவள்ளூர் மாவட்டம் முழுவதும் அளாவி இருக்கும். அதுக்கு இல்லாத என்ன ஜூரிஸ்டிக்ஷன் இந்த ஃபேமிலி கோர்ட்டுக்கு இருக்கின்றதோ, அதிகார வரம்பு என்ன இருக்குதோ, அந்த அதிகார வரம்பு எந்தபடி இந்த இந்து திருமண சட்டம் 1955 படி இருந்து இங்கு வழக்கு ஒன்று நடைபெறுகின்ற போது என்ன பண்ணலாம்? மே செய்யலாம். என்ன செய்யலாம்? At the time of passing any decree or at any time subsequent thereto. அதாவது என்ன சொல்றாங்க, இந்த நீதிமன்றத்தில் இப்ப கணவனும் அல்லது மனைவியோ என்ன பண்றாங்க, it is applicable for both, 24 both தான், 25 போத்து தான். கணவனும் மனைவியும் இங்கே பர்மனன்ட் அலிமனி அண்ட் மெயின்டெனன்ஸ் கேட்டு மனு தாக்கல் செய்திருக்கின்ற போது அது விசாரணை நடந்து தீர்ப்பாணை டிகிரி வழங்குகின்ற போதோ இதை பிறப்பிக்கலாம், இவருக்கு இந்த பர்மனன்ட் அலிமனி கொடு என்று. அல்லது தீர்ப்பெல்லாம் வழங்கிட்டாங்க, முடிஞ்சு போச்சு, அதன் பிறகு அப்ளிகேஷன் போடுறார் கணவர் அல்லது மனைவி போடுறாங்கன்னு சொன்னா அதன் பிறகும் என்ன பண்ணலாம், அந்த மெயின்டெனன்ஸ், அதாவது பர்மனன்ட் அலிமனியை மெயின்டெனன்ஸ் கொடுக்கலாம்னு சொல்லுது. ஆனா என்ன செய்ய வேண்டும், கணவன் மனைவி என்ன செய்ய வேண்டும்? On application made for the purpose by either wife or husband as the case may be. Sir அப்போ வந்து கேஸ் முடிச்சு அவங்களே கொடுத்துருவாங்க, அப்ப என்ன பண்ணுவோம்? அதற்கு கணவனோ மனைவி என்ன பண்ணோம், நீதிமன்றத்தில் ஒரு விண்ணப்பத்தினை, இந்த இப்போ ஆஸ் the case அர்த்தம் அது கணவனாக இருக்கலாம் மனைவியாக இருக்கலாம், அந்த வழக்குக்கு ஏற்ற மாதிரி அந்த நேர்வுக்கு ஏற்ற மாதிரி அந்த விண்ணப்பத்தின் பேரில் நீதிமன்றமானது இவ்வாறு தீர்ப்பு ஆணை வழங்குகின்ற போதோ அல்லது அதற்கு தொடர்ந்தோ அதை வழங்கலாம் என்று சொல்கிறது. அடுத்து என்ன? Order that the respondent shall pay to applicant her or his maintenance and support such gross sum மொத்தமாக, ஆர் மந்த்லி மாதா மாதம், ஆர் பீரியாடிக்கல் சம் சொல்லுவாங்கல்ல, அதாவது 6 மாதத்துக்கு ஒரு வாட்டியோ மாதந்தோறும் என்ற மாதிரி, for term not exceeding life of applicant. இதுதான் முக்கியம். இப்போ இதை என்ன கேள்வி என்றால், இப்போ மனைவிக்கு கணவன் கொடுத்து கொண்டு வருகிறார், பணம் கொடுக்கணும்னு உத்தரவு போட்டாங்கன்னா அது எவ்வாறு உத்தரவு பிறப்பிக்கலாம் அப்படின்னா சொல்கிறாங்க. இவங்க கேட்குறாங்க, எங்க அவர்கிட்ட மாதம் மாதம்லாம் கேட்டு இருக்க முடியாது, நான் நீதிமன்றத்தில் கேட்குறாங்க, சரிம்மா உங்க காசு எப்படி கொடுக்க முடியும், இவர் கேட்குற ரெண்டு பேரும் கேட்குறாங்க, வந்து எங்க மாதம் மாதம் என்னால் கொடுக்க முடியாது, சரி எப்போ தான் எப்படி தான் கொடுக்க முடியும், ஒரு லேண்டு ஒன்று மொத்தமாக வந்து நான் கொடுத்துட்றேன், இல்லை காசாக ஒரு 5 லட்சம் கொடுத்துட்றேன்னு சொல்லி கொடுக்கலாம், கிராஸாக பண்ணிட்டா தான். அடுத்த மந்த்லி இல்லைங்க நான் வந்து வேலை செய்கிறேங்க, எனக்கு மாதம் மாதம் தான் சம்பளம் கிடைக்கும், இது இடையில காசே கிடைக்காது, என் மாதத்தில் மாதம் மாதம் ஒரு 10,000 கொடுத்துட்றேன். சரி, பீரியாடிக்கல்லாம் என்ன அப்படின்னா, அதாவது தொடர்ந்து நான் வந்து என்ன பண்ணேன், 6 மாதத்துக்கு ஒரு முறைங்க அப்படின்னு சொல்லலாம். இல்லை இல்லைங்க, என்னால் ரொம்ப முடியாதுங்க, ஒரு போக தான் வலியுதுங்க, நான் விவசாயிங்க, வருஷத்துக்கு ஒரு வாட்டி இவ்வளோ கொடுத்துட்றேன், அவங்க செலவு எவ்வளோன்னு கேள்வி சொல்லுங்க அப்படின்று இந்த மாதிரி கொடுக்கலாம். சரி சார், இது எவ்வளோ நேரம் இந்த மனைவிக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னால், இந்த அம்மா உயிரோடு இருக்கின்ற not exceeding life time of the respondent அப்படின்னா தான் இவங்களுக்கு இவங்க உயிர் வாழ்கின்ற வரை கொடுக்க வேண்டும். சப்போஸ் மனைவி வந்து இவர் கொடுக்க வேண்டுமா தான் நம்ம இவர் உயிர் வாழ்கின்ற வரை, ரெண்டு பேர் தான், இது ஆஸ் the case maybe தான் நேரு கேட்பேன், அவ்வவர் கொடுக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிடலாம். இப்போ சின்ன ஒரு இப்போ ஆர்டர் பார்த்தல, ஆர்டர் சமர்ப்பிக்கலாம்னு சொல்லிட்டு அதனால ஒரு ட்ரையாங்கிள் ஒரு சின்ன ஒரு இது எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் பாருங்க. இங்க டிஜே ஆர்டர், அதாவது டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜி உத்தரவு போட்டார் ஞாபகம் வச்சுங்க. இது வந்து ட்ரையாங்கிளில் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சிபிசி 1908ல் நம்ம எப்போ என்ன பண்ண நீதிமன்றத்தில் பார்ப்போம்ல, டிகிரி போ ஜட்ஜ்மெண்ட்டு ஆர்டரு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ ஞாபகம் வச்சுன்னா பாருங்க, இங்கே வந்து டிகிரி 2 2 4 ABCD 4 degree ஞாபகம் வச்சுங்க. டிகிரி ஜட்ஜு டிஜேவில் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ், ஜட்ஜுன்னா ஜட்ஜ்மெண்ட் ஞாபகம் வச்சுங்க. இந்த 9 பார்த்தீங்கன்னா கோர்ட் ஆப்ஷன் வரல, 9 அப்படியே வந்து ஜட்ஜ்மெண்ட் ஜேவோட ஆகிக்கலாம். இப்போ என்ன பண்ணாரு, ஆர்டர் போட்டார், ஆர்டர் வந்து அப்போ கடைசியாக ஆர்டர் வந்துடும், கடைசியாக உத்தரவு பிறப்பிக்கிறார் அப்படின்னு சொன்னால் 214ல் இது 2 சப்செக்ஷன் 2ல் டிகிரி, இங்கே செக்ஷன் 2ல் சப்செக்ஷன் 9ல் ஜட்ஜ்மெண்ட்டு, இங்கே செக்ஷன் 2ல் சப்செக்ஷன் 14ல் ஆர்டர், டிஜே உத்தரவு பிறப்பித்தார் சிபிசி 1990ல். இது எப்பவுமே வெரி வெரி சொல்லுவோம்ல, எப்பவுமே golden triangle of Indian constitution 1950ல என்ன சொல்லுவோம், ஆர்டிகல் 14 1921. அது மாதிரி சிபிசியில் இதை நீங்கள் எக்ஸ்ட்ரா தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். டிஜே உத்தரவு பிறப்பித்தார். Having regard to respondent's own income and other property if any, the income and other property of the applicant, conduct of parties and other circumstances of the case, it may seem to the court to be just. முதல்ல என்னன்னு பார்த்துருவோம். அதாவது இவ்வாறு இந்த பர்மனண்ட் அலிமனியும் அந்த மெயின்டெனன்ஸை கொடுக்கின்ற போது எதையெல்லாம் நீதிமன்றம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் என்ன பண்ணுறோம், இப்போ சப்போஸ் இவர் ரெஸ்பாண்டாக இருக்காரு அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவோம், இவருடைய சொந்த வருமானம் என்ன, வருவாய் என்ன, அது பற்றியும், அதே போல் வேற இப்போ என்ன பண்ண, இவருக்கு வந்து வேலை செய்கிறாரு, மாதம் 20,000 வருது, அது அல்லாமல் சொத்து இருக்குது, வாடகை வருது, மாதம் ஒரு வருஷம் வாடகை வருது, இல்லை 50,000 வாடகை வருது, அந்த மாதிரி ஏதாவது இருக்கிறது அதையும் பார்க்க வேண்டும். அதே போல் யார் இப்போ இவங்க பெட்டிஷன் போட்டிருக்காங்க, எனக்கு பர்மனெண்ட் அலுமினி வேணும் மெயின்டெனன்ஸ் போட்டாங்கன்னா இவங்களுக்கு பார்க்கணும். இப்போ இங்கே இருக்கிற ஒரு பியூட்டி என்னன்னு சொன்னால் 24-25ல் இருவருடைய அந்த அவருடைய ஓன் இன்கமும் வேற சோர்ஸ் ஆஃப் இன்கம் சொல்லுவோம்ல, வேற என்ன ஆதாரம் இருக்குது வருமானத்திற்கு என்று. அப்போ ப்ராப்பர்ட்டி இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ப்ராப்பர்ட்டி இதையெல்லாம் பார்க்கணும். பிறகு அவருடைய நடத்தைகள் சூழ்நிலைகள் என்ன என்பதை பற்றிலாம் அதெல்லாம் பார்த்து என்ன பண்ணும், அதை ஆர்டர் பாஸ் பண்ணும். அது சொல்கிறாங்கன்னா கான்டாக்ட் இந்த பார்ட்டிஸ் என்ன இங்கே போத் வந்துடும், பெட்டிஷனர் அண்ட் ரெஸ்பாண்டன்ட் தான் பார்ட்டிஸ். அவருடைய சர்க்கம்ஸ்டன்ஸ் ஆஃப் கேஸ், அதே போல இந்த வழக்கினுடைய பெட்டிஷன் போட்டிருக்காருன்னா அதே போல இவர் ரெஸ்பாண்டன்ட் தாமான்னு சொன்னால் இந்த வழக்கினுடைய அந்த சூழ்நிலைகளையும் ஒன்று யார் பெட்டிஷன் போடுறாங்க அவனுடைய வருமானங்கள் என்னன்னு பார்க்கணும். ரெண்டாவது அந்த ரெஸ்பாண்டன்ட் என்ன தகுதின்னு இருக்கான்னு பார்க்கணும். மூணாவது இந்த வழக்கினுடைய சூழ்நிலைகள் என்னன்னு பார்க்கணும். இதையெல்லாம் வைத்து தான் என்ன பண்ணணும், அதை அந்த பர்மனன்ட் அலிமணியை முடிவு செய்ய வேண்டிய நீதிமன்றம் என்று சொல்கிறது. சரி, அண்டு மேலும் any payment of charge may be secured if necessary, தேவை என்றால் என்ன பண்ணலாம், by a charge on immovable property of the respondent. இந்த சார்ஜுக்கு இப்போ சொல்லிடுறேன் what is relevant provision பார்த்தீங்கன்னா section 100 of Transfer of Property Act 1882 இந்த சார்ஜுக்கு. ஓகேவா? இப்போ என்ன சொல்கிறாங்க, இப்போ சப்போஸ் இப்போ அந்த பெட்டிஷனர் இவர் தான் இல்லை இந்த பெட்டிஷனர் தாமான்னு சொன்னால் அவர்களுக்கு பணம் கொடுக்கின்ற போது சப்போஸ் இப்போ ஒரு கேள்வி எழுது, இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி இருக்குது, ஒரு வீடு இருக்குது, அந்த வீடுல இவ்வாறு தொகை வழங்குகின்ற போது அதை செக்யூரிட்டியாக பிணையமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று உத்தரவு பிறப்பிக்க முடியாதா? அதுதான் இந்த கேள்வி. பாருங்க, if necessary தான், any payment of charge may be secured, பிணையமாக என்ன பண்ணா if necessary தேவை என்றால் நீதிமன்றம் கருதுது, தேவை என்றால் அவரால் வேற பணம் கொடுத்து எதுவுமே இல்லை. உதாரணத்துக்கு ஒரு வீடு மட்டும் இவருக்கு இருக்குதுன்னு வச்சுக்கல, அப்ப என்ன பண்ணலாம், தேவை என்றால் இந்த நீதிமன்றமானது அதை பிணையாக வைத்துக் கொள்ளுமாறு ஒரு உத்தரவினை பிறப்பிக்கலாம் என்று சொல்லுதான் இந்த சப்செக்ஷன் 1. அடுத்த சப்செக்ஷன் 2 பார்ப்போம். இப்போ உட்பிரிவு 2 பார்ப்போம். If the court is satisfied, சாட்டிஸ்ஃபைட்னா உள நிறைவு அல்லது மன நிறைவு கொள்ளுது, there is a change in the circumstances of either party, அது பெட்டிஷனரோ ரெஸ்பாண்டன்ட்டோ, either party at any time after order under subsection 1. நம்ம ஏற்கனவே பார்த்தல உட்பிரிவு 1ல் உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. இவர் அப்போ பெட்டிஷனரு இல்லை இந்த மாதிரி ரெஸ்பாண்டன்ட், ரெஸ்பாண்டன்ட் பெட்டிஷனர் இவ்வாறு இருக்கும்போது ஒரு பர்மனன்ட் அலிமணியோ அல்லது மெயின்டெனன்ஸை போட்டு உத்தரவு பிறப்பித்துட்டாங்க. நீங்கள் 20,000 கொடுங்க, இல்லை வந்து ப்ராப்பர்ட்டி கொடுங்க, ஏதோ ஒரு உத்தரவு பிறப்பித்தாச்சு. அப்படி இருக்கின்ற போது உத்தரவு பிறப்பித்த பிறகு அதில் எய்தர் பார்ட்டி, இந்த மனைவியினுடைய வேலை செய்திருந்தாங்க, இப்போ வேலை செய்யல, சம்பாதிக்கவே இல்லை. இல்லை கணவன் வேலைக்கு போயிருந்தார், இப்போ வேலை செய்வதே இல்லை. அல்லது சோர்ஸ் ஆஃப் இன்கம், அவன் மாதம் மாதம் பில்டிங்கில் வாடகை வந்தது, இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா அது கடலில் மூழ்கி போச்சு, ஜப்தி பண்ணிட்டாங்க, அப்போ அந்த வீடெல்லாம் இல்லை, வருமானம் இல்லை. அதுபோன்று இரண்டு தரப்பிற்கும் அந்த மாதிரி நிகழ்ந்து விட்டால், மாற்றம் ஏற்பட்டு விட்டால், நீதிமன்றமானது அந்த ஏற்கனவே பிறப்பித்த உத்தரவை ஆஸ் பர் சப்செக்ஷன் 1 படி அதை என்ன செய்யலாம் என்று சொன்னால், இவ்வாறு ஏற்படுதுன்னு மனப்பணம் நீதிமன்றம், இந்த நீதிமன்றம் மனநிறைவு கொள்கின்ற போது என்ன செய்யலாம் என்று சொன்னால், it may at the instance of either party vary, மாற்றம் செய்யலாம், மாடிஃபை திருத்தி அமைக்கலாம், ஆர் ரெசைன் ரத்து செய்யலாம், any such order in such manner as the court may deem just. என்ன சொல்றாங்க இங்க? தெரிஞ்சு போச்சு பாவம், இவங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது இந்த மாதிரி ஆகி போச்சு. அப்போ நீதிமன்றம் நினைக்குது, எங்க நீதிமன்றம் பார்க்குறாங்க, இவர்கள் இருவருக்கான உத்தரவு ஏற்கனவே பிறப்பிச்சிட்டோம், ஆனா இப்ப இவர்களுடைய நிலைமை இவ்வாறு இருக்கிறது, அதனால நாம் என்ன செய்யலாம்னு சொல்லி நீதிமன்றம் கருதுகின்ற மாதிரி என்னென்ன செய்யலாம் ஏற்கனவே பிறப்பித்த உத்தரவில் என்று சொன்னால், as per subsection 2 of 25, section 25 of Hindu Marriage Act 1955 என்று சொன்னால் என்ன செய்யலாம்? அந்த உத்தரவை மாற்றலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ 10,000 போட்டிருந்தாங்க, சரி இப்போ வந்து வருமானம் கம்மியாகிட்டாங்க, அப்போ என்ன பண்ண 5000 அதை நம்ம மாற்றம் செய்யலாம். அல்லது பர்மனன்ட் அலிமணி ஏதோ சொல்லியிருந்தாங்க, இல்லை ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கம் சொல்லியிருந்தாங்க, அதை வந்து மாற்றி அமைக்கலாம். இப்போ உனக்கு பர்மனன்ட் இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி சொல்லியிருந்தாங்க வாடகை வசூல் சொல்லி, அதெல்லாம் முடியாது, இப்போ வாடகை அந்த வீடு எடுத்துகிட்டு போயிட்டான், அதனால் நீ என்ன பண்ண, அவங்களுக்கு வர வருமானத்தும் ஏதாவது ஒரு மாற்றம் செய்து ஒரு உத்தரவை பிறப்பிக்கலாம். அடுத்து என்ன பண்ணலாம், மாடிஃபை பண்ணாங்க, திருத்தி அமைக்கலாம். இந்த மாதிரி இல்லைங்க, இந்த ஆர்டரை நாங்கள் மாடிஃபை பண்ணுறோம் அப்படின்னு திருத்தி அமைக்கலாம். அப்புறம் பார்க்குறாங்க சுத்தமாக எய்தர் பார்ட்டி யாருக்கு, கணவன் வந்து டிசபிலிட்டி ஆகிட்டார், அவரால் பாடி வந்து is not able பாடி, வேலையும் செய்ய முடியாது, சும்மாவே இது மாதிரி ஏதோ ஒரு நோய்வாய்ப்பட்டு வீட்டிலே இருக்காருன்னா அப்போ என்ன பண்ண முடியும்? வேறு வழியே இல்லை. நீதிமன்றம் பண்ண ரத்து செய்யலாமா? எஸ், ரத்தும் செய்யலாம். அதே மாதிரி மனைவி வந்து உத்தரவு, அதாவது அப்ளிகேஷன் போட்டாங்க, கணவனிடம் வாங்குறாங்க, அந்த மாதிரி. அப்போ அவங்களாலேயும் இந்த கணவன் மனைவி இருவர் அவருக்கு அந்த மாதிரி ஆகி போகுது. கணவர் போட்ட பெட்டிஷன்லாம் மனைவி கொடுக்க வேண்டியது இருக்குது. இப்போ மனைவி வந்து நம்ம வேலையை விட்டே எடுத்துட்டாங்க, அவங்கள வேலைக்கு IT company வேலையே போகிறதில்ல, சும்மா தான் இருக்காங்க. அவங்களே டிபெண்ட் ஆஃப் the parents, பெற்றோருடைய ஆதரவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ என்ன பண்ண முடியும்? ஏம்மா சரி வாண்ணா, நீ வந்து கணவனுக்கு இந்த ஆஸ் பர் 25 படி நீ மெயின்டெனன்ஸு அலுமினி இந்த பர்மனெண்ட் தர வேண்டியதில்லை என்று ரத்தும் செய்யலாம். அவ்வாறு நீதிமன்றம் கருதுகின்ற போது மூன்று விஷயங்களை அது என்ன பண்ணலாம், வேரி, மாடிஃபை ஆர் ரெசைன் செய்யலாம் என்று சொல்வதுதான் சப்செக்ஷன் 2. இப்போ உட்பிரிவு 3 சப்செக்ஷன் 3 என்ன சொல்றதுன்னு பார்ப்போம். If court is satisfied மனநிறைவு அல்லது உளநிறைவு கொடுக்கின்ற போது, that party whose favor order has been made under this section has been remarried ஒன்று, அல்லது if wife means she has not remained chaste, or அல்லது if husband means has had sexual intercourse outside wedlock, it may at the instance of either party vary, modify, rescind any such order in such manner as the court may deem just. இது அப்படியே ஒரு பட விளக்கத்தில் பார்த்தோம்னா நமக்கு ஈஸியாக புரியும், மெமரியில் அப்படியே இருக்கும். என்னவென்றால் என்ன சொல்றாங்க, எப்பொழுது நீதிமன்றமானது ஆஸ் பர் சப்செக்ஷன் 3 படி ஏற்கனவே பிறப்பித்த உத்தரவை யாருக்கு யாருக்கு அனுகூலமாக, உதாரணத்துக்கு இந்த அம்மாவுக்கு அனுகூலமாக நீதிமன்றமானது இந்த பர்மனன்ட் அலிமணி கொடுக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற போது எந்தெந்த சூழ்நிலையில், இல்லை இவருக்கு ரெண்டு பேருக்கும் பொருந்தும் அது ஃபேவர, எந்தெந்த சூழ்நிலையில் அந்த மாதிரி உத்தரவினைகளை வேரி, மாடிஃபை ஆர் ரிசைன்டு, மாற்றி அமைக்கலாம், திருத்தி அமைக்கலாம் அல்லது ரத்து செய்யலாம் என்று சொன்னால், இவர்கள் இருவர் எய்தர் பார்ட்டி இந்த பிரிவில் கூறியுள்ளவாறு இருக்கின்ற போது இதெல்லாம் செய்திருக்கு ரீமேரிட். என்ன பண்றாங்க, ரெண்டு பேரும் மறுமணம் செய்து கொள்கிறார்கள் என்று சொன்னால், ரெண்டு பேரும் மறுமணம் செய்துட்டாங்க, அப்புறம் கொடுக்கணுமா? தேவையில்லை. கணவனுக்கு கொடுக்க வேண்டியதாக இருந்தாலும் மனைவி கொடுக்க வேண்டியதில்லை, அல்லது மனைவிக்கு கணவன் கொடுத்தாலும் யாருமே, ஏன்னா அவர்கள் மறுமணம் செய்து கொண்டு விட்டார்கள். அல்லது சப்போஸ் அந்த order in favour of wife என்றால் இவர்கள் அந்த கற்பிழந்தவராக இப்பொழுது ரிமைண்ட் செஸ்டி அப்படின்னு அர்த்தம், கணவன் அல்லாத வேறொருடன் அவர் பாலியல் ரீதியாக உறவு வைத்துக்கிறார் என்று. அப்படி இருக்கின்ற போது மனைவிக்கு அனுகூலமாக நீதிமன்றமானது உத்தரவு பிறப்பித்திருந்தால் ஆஸ் பர் this section படி, இந்த பிரிவின் படி அவர்கள் என்ன பண்ணலாம், மாடிஃபை பண்ணலாம் அல்லது வேரி பண்ணலாம் அல்லது ரத்து செய்யலாம். சப்போஸ் இவருக்கு அனுகூலமாக if husband, கணவர் தான் பெட்டிஷனரி, இவருக்கு அனுகூலமாக நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பித்து இவருக்கு நீங்க மனைவி நீங்க வந்து நான் கொடுங்க 20,000 ரூபாய் மாசம் மாசம் கொடுங்கன்னு ஒரு உத்தரவு பிறப்பித்திருந்தால், ஆனால் இவர் என்ன பண்ணிருக்காரு, இவரே மனைவி அல்லாத, இந்த மனைவி அல்லாத வேறொரு பெண்ணுடன் பாலியல் ரீதியாக அந்த தாம்பத்திய உறவை வைத்துக் கொள்றார். தாம்பத்தியம் வராது, ஏன்னா கணவன் மனைவி தான் தாம்பத்திய உறவு. பாலியல் ரீதியாக வேறொரு பெண்ணுடன் ஒரு கள்ள உறவு வைத்துக் கொண்டு இருக்கின்றதாக இருந்தால் அப்போ என்ன பண்ணலாம்? நீதிமன்றமானது அந்த வழக்குக்கு ஏற்ற மாதிரி எப்படி எய்தர் பார்ட்டியை பார்த்து உத்தரவு என்ன பண்ணலாம்? அதை வேரி மாற்றி அமைக்கலாம், மாடிஃபை திருத்தி அமைக்கலாம் அல்லது ரத்து செய்யலாம் என்று சொல்லுகிறது. எப்போ அது நீதிமன்றம் உளநிறைவு கொண்டு அந்த வழக்குக்கு ஏற்ற மாதிரி அந்த சச் மேனர் அத்தகைய வகையில் எந்தெந்த இந்த மாதிரி இதில் ஒன்று சொல்கிறோம், ரீமேரி சொல்கிறோம், அப்புறம் ரிமைன் அன்செக்ஸ் சொல்கிறோம், அப்புறம் செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் சொல்கிறோம். இந்த மாதிரிலாம் இருக்கின்ற போது அந்தந்த அத்தகைய வகையில் இருக்கின்ற போது அத்தகைய வகையில் பார்த்து நீதிமன்ற உளநிறைவு கொள்கின்ற போது இந்த வழக்குகளை இவ்வாறு வேரி மாடிஃபை ஆர் ரிசைன் செய்யலாம் என்று சொல்வதுதான் இந்த உட்பிரிவு 3. இப்போ நம்ம இந்த பிரிவு 25 முடிச்சிட்டோம். ஓகேவா? இது கேஸ் லாஸை இதனுடனே பார்த்தா அது ரொம்ப லென்த்தியாக இருக்குது, நிறைய கேஸ் லாஸ். எப்படி நம்ம 24ல் கேஸ் லாஸ் தனியாக பார்த்தோமோ அதுபோல் இதற்கு 25க்கும் கேஸ் லாஸை நம்ம தனியாக பார்ப்போம். எனவே இதே மாதிரி இந்த செக்ஷனை பார்த்த உடனே நீங்கள் எப்பொழுதெல்லாம் இந்த பர்மனன்ட் அலிமணி கொடுத்தால் கூட நீதிமன்றம் அதை என்ன பண்ணலாம்? மாற்றி அமைக்கலாம், திருத்தி அமைக்கலாம் அல்லது ரத்து செய்யலாம் என்ற ஒரு கேள்வி மாதிரி கேட்டுட்டு அதுக்கு பதில வந்து இந்த சூழ்நிலை. அதே மாதிரி சப்செக்ஷன் 2 பார்த்துருப்போம். எப்போ அந்த மாதிரி ஒவ்வொரு செக்ஷனுக்கும் சப்செக்ஷனுக்கும் கேள்வி பதிலாக நீங்கள் தயார் செய்து தொடர்ந்து பயிற்சி செய்து முயற்சி செய்து வந்தால் வெற்றி நிச்சயம் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.